பிரதாப் ஹாய். நீங்க ரொம்ப அழகு. அப்படியா? ஓகே. அட பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். அதுக்கு தான் பதில் சொல்லிட்டேனே பைத்தியம். காதை எங்கே கொண்டு போய் வச்சிருக்கிற? உங்கள் ஊர், என் ஊர் பேர் எல்லாம் கேட்டு என் பையனுக்கு பொண்ணு கொடுக்க போறீங்களா? கொடுக்குறதான் கொடுக்குறீங்க. அவனுக்கு இப்போ தான் 15 வயசு. 18 வயசு ஆனவுடனே 18 வயசு ஆனவுடனே மறக்காமல் என் பையனுக்கு பொண்ணு கொடுத்துருவாங்கன்னா அப்போ ஊர் பேர் ஜாதகம் எல்லாம் கொடுக்க. ம், கேட்டதுக்கு பதில் வரலையாம். அட ஆண்டவரே ஸ்தோத்திரம். 100க்கு அடிப்பா. 100க்கு அடிச்சேன்னா என் நம்பரு என் நண்பன் கொடுப்பார், வாங்கிக்க. உங்களை ரொம்ப பிடிக்கும். அப்படியா? ஓகே, நன்றி. அது சில ஜென்மங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது, புரியவே மாட்டேங்குது. ஒரு சிலர்த அதை பார்க்க மட்டும்தான் முடியும். அதை போய் அடையணும் அப்படின்னு நினைக்கிறது மடத்தனம், முட்டாத்தனம். தேடா பையெல்லாம் உனக்கு தான்டா சொல்கிறேன். மூடிட்டு போடா. போய் உங்கள் ஓத்தால போட்டு ஏறு, நல்லா மேய்ச்சிக்குவ. வான்ட்டான். கடுப்பேத்துறானா இல்லையா? நான் பைத்தியமா நீ பைத்தியமா? யாரோ யாத்தர் பைத்தியமா இருந்தா சரி. பைத்தியத்தை தெளிய வைக்கலாம். ஆனா பைத்தியமா நடிக்கிறவங்களை தெளிய வைக்க முடியாது. அதுல கேட்டகரி தான் நீ. சரியா? வாய மூடக்கா, முடியாச்சடா. பாடா படுத்துறானுங்க. இதுக்கு தான் இந்த ஆள் காலையிலே சொல்லிட்டு போச்சு. லைவாகவே போட்டு வச்சுக்கிட்டு அவங்க இங்கே கத்துறா, அதை கட்டா பேட் கமெண்ட் போகிறான்னு டென்ஷன் ஆகி கத்தின்னு கத்துனா மண்டையை வச்சு வச்சிருவேன். ஒழுக்கமாக பேசாமல் போய் படுத்து தூங்கு, லைவெல்லாம் போட்டு உக்காந்துருக்காதேன்னு சொல்லிட்டு போனான். அவன் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரியே அங்கே நடக்கு பாரு. ஷப்பா எப்பா. விஜய் ஹாய், வாங்க, வணக்கம். அக்கா ஒன்று சொல்லட்டா? சொல்லப்பா.
அட ஆண்டவரே சோத்திரம். நல்ல புத்தியை கூடப்பா இந்த பையனுக்கு சீக்கிரம். கண்ணு கெட்டு போச்சு போல. போய் கண் டாக்டரை பார்த்துட்டு வா தங்கம். கண்ணாடி சீக்கிரம் மாட்டு. ம். போய் உங்கள் அக்கா இருப்பாள்ல, அவகிட்ட போய் சொல்லு. அக்கா அக்கா மேலே சால் போடாமல் உக்காரு அக்கா, நான் பார்த்து ரசிக்கிறேன்னு சொல்லு. நல்லா மெச்சுக்குவா. லூசு. நல்லா பேசுறியா? நான் நல்லா பேசுகிறேன்ல. ஏன் பார்க்குறவங்க எல்லாம் அந்த கண்ணோட்டத்திலே தான் தெரியுமா? அதே ஆத்தா வயிற்றுல தானே வந்த, அதே ஆத்தா இதுல தானே பாலை குடிச்சு வந்த. அந்த ரெண்டு விஷயம் தவிர உன் கண்ணுக்கு வேற எதுவுமே தெரியாதா? மொத்தா போடா பாடு. காளிதாஸ் ஹாய். உங்கள் சிரிப்பு ரொம்ப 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 அழகாக இருக்கு. நல்லவனை கெட்டவனா மாற்றத்தும் ரேகா தான், கெட்டவனை நல்லவனா மாற்றத்தும் இதே ரேகா தான். ஓ, இவ்வளோ நேரம் பேட் கமெண்டாக போட்ட, நீ ஏன் மனசு மாதிரி நல்ல கமெண்டாக போடுற? ஷம்மா, இப்போ தாண்டா தேடா பையில உன்னை நல்லபடியாக வரவேற்றேன். அடுத்து ஏழரை இழுக்கிற பத்தியா? நீ அங்கேருந்து என்னை பார்த்து கையடிச்சு கிடக்கிறதுக்கு உங்கள் ஓத்தால கொண்டு ஓடு, நல்லா மெச்சிக்குவ. நம்ம அங்கேருந்தாண்டா பெத்தோம், அவனே வந்து நம்மளை ஓக்குறானேன்னு மெச்சுக்குவா. தேட பையில படா பாடே.